இப்போது நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு குழந்தை பிறந்த லக்னத்தின் சிறப்பு. இது நவாம்சம் போல் தானே ஒழிந்து நவாம்சமே அல்ல. நவாம்சத்தில் எப்படி என்ன சொல்வார்கள் என்றால், ஒரு லக்னம், உதாரணம் மேஷம் அசுவனி 1ஆம் பாதம் பிறந்தால் நவாம்சத்தில் அதே மேஷத்தில் விழும். அப்போ அது மேஷ நவாம்சத்தில் போய் விழும். ஆக அது நவாம்சம். ஆனால் இந்த சிறப்பு, இந்த லக்னத்தின் சிறப்பு அம்சம் என்னவென்றால், அதாவது சூரியனின் வீடு அதில் லக்னம் இருந்தால் என்ன, அடுத்தது சந்திரனின் வீடு அதில் லக்னம் இருந்தால் என்ன, புதனின் வீடு, ஏன்னால் புதனுக்கு 2 வீடு உண்டு, கன்னி மிதுனம். அதே மாதிரி குருவுக்கும் 2 வீடு, தனுசு மீனம். அடுத்தது சனிக்கும் 2 வீடு, மகரம் கும்பம். சுக்கிரனுக்கும் 2 வீடு, ரிஷபம் துலாம். ஆக செவ்வாய்க்கும் 2 வீடு, விருச்சிகம் மேஷம். ஆக உங்களுக்கு இது 7 பிரிவாக மொத்தம் 9 கிரகம் ஆயிடுது. ஆனால் நீங்கள் இது 2 2 வீடு என்று பலன் ஒன்று என்று எடுக்கும்போது அவை ஒன்றாக வருகின்றது. ஆக இது நவாம்ச பலனிலிருந்து மாறுபட்டு வரும். ஆனால் பலன் கிட்டத்தட்ட ஒரு 90% பார்த்ததில் நிறைய ஜாதகங்களுக்கு பக்காவாக இருந்தது. அதனால தான் இதை எடுத்து சிறப்பு லக்னம் அப்படின்னு, குழந்தைகளுக்கான சிறப்பு லக்னம் என்ற தலைப்பில் இப்பொழுது அதை பார்ட் நம்பர் 1, குழந்தையின் சிறப்பு லக்னம் பார்ட் நம்பர் 1 என்று இப்பொழுது முதலில் அவர் ஒரு சூரியனுடைய அந்த வீட்டில் ஒரு லக்னமாக அமைந்து அது குழந்தை பிறக்கும்போது, உதாரணமாக சிம்ம லக்னம் என்று வைத்துக்கொள்வோம், அதுக்கு சூரியனின் அம்சம் இருக்கும். அப்போ இது நவாம்சத்தில் போக வேண்டும், நன்கு கவனிக்க வேண்டும். ராசியை விட நவாம்சம் பலன் அதிகம் தரும். அதாவது உதாரணமாக செவ்வாய் ராசி சார்ட்டில் உச்சமாக இருக்கும், நவாம்சத்தில் நீச்சமாக இருக்கும். முதலில் சொத்து நிலப்புலன் அதிகம் இருக்கும், ஆனால் பிற்காலத்தில் அது இல்லாமல் போய்விடும். அதனால தான் அவர்கள் என்ன சொல்லுவார்கள், நவாம்சத்தின் பலன் தான் முக்கியமாக கவனிக்க வேண்டும் என்று. இப்பொழுது நாம் சொல்லப்போவது அந்த நவாம்ச கட்டத்தில் இந்த லக்னம் சூரியனுடைய வீட்டில் சிம்ம லக்னத்தில் இருந்தால் ஒரு குழந்தை ஜனித்தால் எப்படி இருக்கும் என்பது. அதில் ஜனித்தால் கோபம் அதிகமாக இருக்கும், அழகிய கண்கள், சிவந்த சரீரம், அதாவது ரொம்ப டேஸ்டான சாப்பாடெல்லாம் அதிகம் விரும்புவாங்க. கூந்தல் சுருள் முடி 2 இருக்கும், அதாவது சுருண்ட முடியை இருக்கும். வயிறு கொஞ்சம் தொப்பை விழுந்தது போல் இருக்கும். சத்திய வாக்கு, அதே நேரம் அலைந்து திரிவது, அங்கும் இங்கும் அலைந்து திரிவது, இதிலெல்லாம் அதிக ஆர்வம் இருக்கும். அதாவது பிரயாண ஆர்வம். நீண்ட மோவாய்க்கட்டை இருக்கும், உடம்பு கட்டுமஸ்தாக இருக்கும். அநேக, அதாவது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அவர்களுக்கு அதிகம் இருப்பார்கள்.
கூர்மையான புத்தி, ஷார்ப் மைண்டட் பீப்புள். பல புக்ஸ் எல்லாத்தையும் படித்து நல்லா ஒரு டெசர்டேஷன் அளவுக்கு அவர்கள் கொண்டு செல்லும். அந்த அளவு டெசர்டேஷன் செய்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பிஹெச்டி செய்கிற அளவுக்கு ஒரு புத்திமதியை உண்டு பண்ணும். ஞானி, மனது திடசித்தமாக இருக்கும், அலையாது. தர்மவான், சாந்த குணம். அதே நேரம் சூரியன் சூட்டுக்குள்ளது இல்லையா, பித்த தேகத்தையும் கொடுக்கும். அறிவும் தரும், அழகிய கண்களை தரும். சூரியன் என்பது கோபத்தையும் தரும், தவறாத சத்திய வாக்கையும் தரும், சிவந்த திரேகமும் தரும், பெருத்த வயிறையும் தரும், சிநேகிதனையும் தரும் என்று அவர்கள் சொல்லுவார்கள். அடுத்தது சந்திரன் நவாம்சத்தில் கடகத்தில் லக்னம் ஒரு குழந்தை பிறக்குமானால் கல்விமான், தனவந்தன், முகத்தில் மருவு இருக்கும், நீண்ட ஆயுள், கண்கள் சின்னதாக இருக்கும், உத்தம குணம், தைரியம், வீர பராக்கிரமம் இருக்கும், தர்மம் செய்யும் குணம், ஃப்ரெண்ட்ஷிப் அதை ஏற்படுத்திக்கணுன்ற ஒரு இது இருக்கும். எந்த ஒரு காலகட்டத்திலையும் அவர் தன்னுடைய ஒரு செல்ஃப் எவால்யூஷன் செய்வார்ல, எதை சொன்னாலும் தன் சுய புத்தியை கொண்டு தான் எவால்வேட் பண்ணுவார். மற்றவர் சொல்வதை நம்ப மாட்டார், அதில் அதிகமாக கவனம் செலுத்த மாட்டார். கெட்ட குணங்கள் இருக்காது. ஆனால் நோய் என்று வரும்போது சீதளம், வாதம் அப்படி வரும். ஒரு தொழில் என்று செய்யும்போது அதிக கவனத்துடன், அதிக பிரயாசையுடன், அதிக வாஞ்சையுடன் அவரை எடுத்து செய்வார். ஒவ்வொரு வேலையும் உண்மை பேசுவார். அது சந்திரனின் ஒரு அமைப்பை தந்து விடுகின்றது. அடுத்தது செவ்வாயின் வீடு லக்னமாக இருந்து நவாம்சத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் என்ன அப்படி என்று பார்க்கும் பொழுது அவர் கொடிய வார்த்தையை பேசுவார், ரொம்ப கோபமாக பேசுவார். அடுத்தது சிவந்த திரேகம், பேச்சு கொஞ்சம் டக்கு புக்குன்னு கொஞ்சம் தடுமாறும் பேசும்போது. ஏன்னா டென்ஷன் இருக்குல்ல, செவ்வாய் என்பது டென்ஷன். டென்ஷன் வந்தாலே உங்களுக்கு பேச்சு கொஞ்சம் குழப்பத்தை உண்டு பண்ணிவிடும். செவ்வாய் அடுத்தது சூடு, பித்தம். அவரும் பிரயாணத்தில் அதிகமாக செல்லுவார், அதிக பிரயாணம் செல்வதை விரும்புபவர், அதிக படிப்பை விரும்புபவர், அதிக நேரம் படிக்க வேண்டும் என்று செய்பவர், பலவித எண்ணங்களை மைண்டு நிறையா கற்பனை உண்டு பண்ணும், தர்க்கவாதம் செய்வார், நன்கு வசனம் பேசுவார், தனவானாக இருப்பார், தின்பண்டங்களில் அதிகம் விருப்பம் உடையவராக இருப்பார். ஆக இந்த செவ்வாயானது செவ்வாய்க்கு உள்ள குணங்களை அது தந்து விடுகின்றது. ஆக இது செவ்வாய் அந்த லக்னத்தில் இருக்கும் பொழுது, இந்த குழந்தை ஜனிக்கும் போது செவ்வாய்க்கு உள்ள ஒரு பிடிவாத குணம், ஒரு தர்க்க பேச்சு, கோபம் இவைகளை தந்து அவர்களை உருவாக்கி விடுகின்றது. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் புதனை பற்றி பார்ப்போம்.